ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. Nextgen YouTube channel நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் 17/9/2025 17/10/2025 வரலும் உண்டான காலகட்டம். இந்த மாதம் மிகவும் விசேஷமான மாதம். தட்சிணாயனத்தில் மூன்றாவது மாதமாக சொல்லக்கூடியது. பித்திருக்களுக்குன்னே உண்டான மாதம், அதாவது கோவிந்தா மாதம்னு சொல்லுவாங்க. அதாவது வெங்கடேச பெருமாளுக்கு மிகவும் ஏற்றமான மாதம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதாவது இப்போ வெங்கடாச்சலபதியை இது சேவிக்கிறது ரொம்பவும் பெரிய விசேஷம். திருப்பதியில் மிகப்பெரிய ஏற்றங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இப்போது ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சந்திராஷ்டம நாட்கள் என்னென்ன வருது, அதில் என்னென்ன செய்யலாம், என்னென்ன எளிய பரிகாரங்கள் செய்யலாம், என்னென்ன கோவிலுக்கு அருகில் போய் சென்று வரலாம் அப்படின்றதையும் சொல்கிறேன். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை புரட்டாசி மாதம் விஸ்வாவசு வருஷம் பார்க்கலாம். மேஷம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. மேஷ ராசியை பொறுத்தவரையிலும் பார்த்தோம்னா 6ஆம் இடத்துல சூரியன் போகிற இந்த மாதம் பெரிய விசேஷம். எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். ஏன்னா போட்டிகளில் எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா 6ஆம் இடம்ன்றது ருணரோக சத்ருஸ்தானம். 5ஆம் அதிபதியான சூரியன் 6ஆம் இடத்துக்கு போகிறதுனால சிறு சிறு தொல்லைகள் குழந்தைகள் மூலியமாக உண்டானாலும் வெற்றி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு 6ஆம் அதிபதி 6ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று போகிறது பெரிய விசேஷம். இதனால் போட்டிகள் எது வந்தாலும் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு, புதிய கடன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் 8/10/2025 உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு 4ஆம் இடத்துக்கு போகிறார். அவரே 9, 12 அதிபதி 4ஆம் இடத்துக்கு போகிறார் அப்படின்னாலும் அவர் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்குறார். 12ஆம் இடத்தை பார்க்கும்போது சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சுப செலவுகள் மிகவும் ஏற்றமான காலகட்டமாக அமையும். தொழிலில் பெரிய மேன்மை அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். லாபங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொதுவாக பார்த்தோம்னா இந்த மாதத்தினுடைய கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாற்றங்களை வச்சு சொல்லுவோம். இந்த மாற்றங்களில் பார்க்கும்பொழுது சூரியனுடைய மாற்றம் அப்படின்னு சொல்லும்பொழுது சூரியன் 6ஆம் இடத்துல இருக்கார். அதனால் உடல்நிலையில் உஷ்ணங்கள் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வரக்கூடிய வாய்ப்பு, பிபி, சுகர் இந்த மாதிரியான விஷயங்கள், எஸ்பெஷலி பிபி அதாவது அழுத்தங்கள், இரத்த அழுத்தம் வரக்கூடிய, இரத்த கொதிப்பு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. காரம் உப்பு தவிர்ப்பது ரொம்பவுமே நல்லது. இந்த மாதத்தில் பொறுமையாக இருக்கிறது நல்லது.
அது தவிர பார்த்தோம்னா வேகம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசியை வந்து செவ்வாய் பார்க்குறாரு. அதை தவிர 6ஆம் இடத்துல சூரியன். எடுத்த காரியங்கள் எல்லாவற்றிலும் சரி, யாரும் உங்களை எதிர்த்து பேச முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய காலகட்டம். யாராக இருந்தாலும் உங்களுடைய வெற்றி நிச்சயமாக எழுதப்பட்டு விட்டது. கவலைப்பட தேவையே இல்லை. எந்த இடத்திலும் உங்களுடைய வெற்றி நிச்சயமாக உண்டு. போட்டித் தேர்வில் பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய ஏற்றம் இருக்கும். ஏன்னா காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸ் அப்படின்றதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் ஏதாவது தேர்வு வந்ததுன்னா நிச்சயமாக உங்களுக்கு அதில் வெற்றி வாய்ப்பு அதிகம். அது தவிர வந்து இடம் விட்டு இடம் பெயர வேண்டிய காலகட்டமாக இருக்கும். கவர்மெண்ட்டில் வந்து ஏதாவது பொசிஷன்ஸ் வரும். கவர்மெண்ட்லேருந்து வந்து உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்போ, இல்லை வேலையில் கவர்மெண்ட் வேலையில் ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு மாறுதல் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்திலேயே செவ்வாய் இருக்கார். சப்தமத்தில் போய் செவ்வாய் இருந்து உங்களுடைய ராசியை பார்க்குறார். அதனால் அதுவும் அவரும் வந்து ரொம்ப வேகத்தை இது பண்ணுவார், க்ரியேட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் தான் ரொம்ப அதிகம். ஏன்னா 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது அப்படின்னும் பொழுது எதிர்பாலினத்தோர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகளும், பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் இருக்கிறவர்களுக்கு சிறு சிறு தொல்லைகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் மூலியமாக ஒரு லாபங்கள் வரும். என்னென்னா பூமி சம்பந்தமான லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும். இளைய சகோதரர்கள் மூலியமாக லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற புதன் இருக்கார். ஆட்சி மூல திரிகோண வீடுன்னு சொல்லக்கூடியது. அதனால் ரேஸு, ரியல் எஸ்டேட்டு, அதை தவிர ஷேர் மார்க்கெட், இந்த மாதிரியான விஷயங்களில் திடீர் பண லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதுவும் 6ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷேர்ஸில் ரொம்ப அனலிட்டிக்கலாக யோசித்து இது இப்படி போகும் அப்படி வரும்னு நிச்சயமாகவே மாற்றத்தை எதிர்பார்த்து போட்டு கொண்டு இருப்பவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு சுக்கிரன் பார்த்தாலேயானால் 5ஆம் இடத்துல இருக்கார். அதனால் குழந்தை பிராப்திக்கு வாய்ப்பு உண்டு. என்ன சார் இது இப்படி சொல்கிறீங்க, கேதுவோடு சேர்ந்து இருக்கார் அப்படின்னா கேதுவோடு சேர்ந்து இருந்தாலும் சுக்கிரன் வந்து பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் அதிபதி 7க்கு 11 இருக்கார். அது வந்து ரொம்பவும் விசேஷமான ஒரு விஷயம். அதனால் வந்து 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா 7ஆம் அதிபதி 7க்கு 11 இருக்கிறதும் ரொம்பவும் விசேஷம். அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் 6ஆம் இடத்துக்கு போகிறார். மறைந்த ஸ்தானம் நீச்ச இடத்துக்கு போகிறார். எப்போ அப்படின்னா இந்த மாத கடைசியில் போகிறார். இந்த மாத கடைசின்றது 10/10/2025க்கு போகிறார். சரி, அப்படி போயிட்டாருன்னா என்ன சார் ஆகும் அப்படின்னா பரிவர்த்தனை யோகம் வருது. பரிவர்த்தனை யோகம் எப்படி வருது அப்படின்னா ஏற்கனவே புதன் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கார். 6ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல இருக்கார். இப்போ 7ஆம் அதிபதி 6ஆம் இடத்துக்கு போகிறார்.
இதனால் பார்த்தாலேயானால் பரிவர்த்தனை யோகம்னு சொல்லக்கூடியது இவருடைய ராசியில் அவரும் அவருடைய ராசியில் இவரும் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். சுக்கிரனுக்கு ரொம்பவும் பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. அதனால் உங்களுடைய எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக இந்த மாதம் அமையும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு உடல் நலத்தில் கொஞ்சம் சூடு அதிகமாக இருக்கிறதுனால ஏற்றங்கள் சற்று கம்மியாக இருக்கும். தீர்க்கமான சிந்தனைகள் இருக்கும். ஏன்னா ராசிநாதனை பார்க்கறதுனால வேகமாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. போட்டிகள் எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக அமையும். சிறு சிறு சுப செலவுகள் வரும். புதிய கடன்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் வரும். தொழிலில் ஒரு மாறுதல்கள் வரும். மாறுதல்கள் ஏற்றமாக இருக்கும். அரசாங்கம் சம்பந்தமாக ஒரு நல்ல ஏற்றமான முடிவுகள் வரும். அரசாங்கத்தின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு சில நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம நாட்களில் முடிஞ்சவர்களும் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்றது பார்த்தோம்னா 26/9/2025 28/9/2025 வரலும் இருக்கக்கூடிய நாட்கள். இதில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததுன்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அருகம்புல் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் போய் போட்டு அது ஒரு 10 தோப்புகரணம் போட்டு போங்க. எல்லா விதமான காரியங்களும் நிச்சயமாக நிறைவேறும். சரி, இந்த மாதத்தில் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் தசாபுக்தி சரியில்லை அப்படின்னா லக்ஷ்மி நரசிம்மரை போய் வணங்குங்க. கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை லக்ஷ்மி நரசிம்மரை வணங்கிட்டு அவருக்கு பானகம் சமர்ப்பிச்சுட்டு வாங்கும். உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய ஏற்றம் மாற்றம் நிச்சயமாக வந்து சேரும்.